ஈரோடு கிழக்கு தொகுதி அதனுடைய எம்எல்ஏவாக இருந்த evks elangovan உடல்நலக்குறைவால் இன்னைக்கு காலமாயிருக்காரு. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே evks elangovan அவர்களுடைய மகன் திருமகன் ஈவேரா அப்படிங்கிறவர் தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்எல்ஏவா ஜெயிச்சிருந்தார். ஜனவரி 2023 அவர் காலமானதை தொடர்ந்து அவருடைய தந்தைக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டு அவர் தேர்தலை சந்தித்து எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். இப்போ அவர் எதிர்பாராத விதமாக உயிரிழந்திருக்கிறார். உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு துரதிருஷ்டவசமாக அவர் உயிரிழந்திருக்கிறார். இப்போ அவருடைய மறைவு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. அவருடைய இறுதிச் சடங்குகள் நடந்துட்டு இருக்கு. இதே நேரத்தில் அந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் குறித்தும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அரசியல் களத்துல. இடைத்தேர்தல் அறிவிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி முதல்ல வைக்கப்படுது. பொதுவாகவே ஒரு சட்டமன்ற தொகுதியோ அல்லது ஒரு நாடாளுமன்ற தொகுதியோ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உயிரிழந்து விட்டாலோ அல்லது வேற ஏதாவது ஒரு காரணங்களுக்காக ரிசைன் பண்ணாலோ 6 மாத காலங்களுக்குள்ள அங்க தேர்தல் நடத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு. அந்த ரூல் அடிப்படையில பார்க்கும்போது இன்னும் நம்மளுடைய சட்டமன்ற பொது தேர்தலுக்கு ஏறத்தாழ ஒரு 13-14 மாதங்களுக்கு மேல இருக்கு. அப்படி இருக்கும்போது டெஃபினட்டா ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு நிச்சயமாக இடைத்தேர்தல் நடத்தப்படும்னு சொல்றாங்க. அது எப்படி நடக்கும் அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய சட்டப்பேரவை செயலகத்திலிருந்து ஈரோடு கிழக்கு தொகுதி அதனுடைய சட்டமன்ற உறுப்பினர் evks elangovan காலமானதையொட்டி காலியாக இருக்கு அப்படின்னு நம்மளுடைய சட்டப்பேரவை செயலகம் அதை அறிவிக்கணும். அதன் பிறகு தேர்தல் ஆணையம் மற்ற மாநிலங்கள்லையும் பார்ப்பாங்கல்ல, இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள்ல எங்கெல்லாம் இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய சூழல் இருக்கோ அது எல்லாத்தையும் பார்த்து ஒரு தேதியை அவங்க குறிப்பாங்க. அப்படிதான் இதற்கான தேர்தல் தேதி அப்படிங்கிறது அறிவிக்கப்படும். அடுத்ததாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழலின்படி இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டால் எந்த மாதிரியான ஒரு போட்டி நிலவக்கூடும் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல ஆளும் கட்சியான திமுகவை பொறுத்த வரைக்கும் 2021 சட்டமன்ற தேர்தலில் எப்படி இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை காங்கிரசுக்கு கொடுத்தாங்களோ அதே அடிப்படையில் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் முதல் முறையா அங்கிருந்த எம்எல்ஏ மறைந்த போதும் அதை காங்கிரசுக்கு தான் கொடுத்திருந்தாங்க. அதே அடிப்படையில் இந்த முறையும் கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கே அந்த இடத்தை மீண்டும் ஒதுக்குவார்கள் அப்படிங்கிறது தான் அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக கடந்த முறை தென்னரசு அப்படிங்கிற ஒருத்தரை வேட்பாளராக களமிறக்கி இருந்தாங்க. அவரை எதிர்த்து தான் evks elangovan சுமார் 66,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை அதிமுக போட்டியிடுமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலை பார்த்தோம். அந்த இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தேர்தல் நேர்மையான முறையில் நடக்காது, ஆளுங்கட்சியினுடைய அதிகார துஷ்பிரயோகம் இருக்கும் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவங்க வச்சு நாங்க தேர்தலை சந்திக்க போவதில்லை, இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம், அதிமுக இந்த முடிவை எடுத்திருந்தது. கடந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வந்தப்ப அதிமுக, பாஜக இவங்க எல்லாருமே ஒரே அணியில இருந்தாங்க. அதாவது மக்களவை தேர்தலுக்கு முன்பாக நடந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறதுனால அப்போ வந்து அவங்க என்டிஏ கூட்டணியில இருந்ததுனால இவங்க எல்லாரும் ஒரே அணியில இருந்த காரணத்தினால பாஜகவும் அதிமுகவின் வேட்பாளரை ஆதரிச்சது. அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல ஓபிஎஸ் ஒரு தனி அணியா செயல்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ஓபிஎஸும் அவருடைய வேட்பாளரை அறிவிச்சிருந்தாரு. அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் அவங்க கட்சி சார்பா ஒரு வேட்பாளரை அறிவிச்சிருந்தாரு. ஆனால் இறுதியாக அவங்க ரெண்டு பேருமே எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவங்களுடைய வேட்பாளர்களை வாபஸ் வாங்குறாங்க. அதிமுக வேட்பாளர் களத்துல நின்னாரு. பிரதான போட்டிங்கிறது திமுக அதிமுகவுக்குள் இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியும் அவங்களுடைய வேட்பாளரை களத்துல இறக்கியிருந்தாங்க. இப்படி ஒரு மூன்று முனை போட்டியாக அந்த தேர்தல் இருந்தது. ஆனால் இப்போது ஒருவேளை இந்த தேர்தல் அறிவிக்கிற பட்சத்துல இதுல பல அரசியல் கட்சிகள் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. திமுக கண்டிப்பா போட்டியிடும், ஆளுங்கட்சி அவங்களோட கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கொடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டோம். ஆனா அதிமுக ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சுட்டாங்க. அதனால இந்த முறை அதுவும் இன்னும் பொது தேர்தலுக்கு ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இந்த தேர்தலை அதிமுக சந்திக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். அதற்கடுத்தபடியா பாஜக இந்த முறை தனியாக தான் ஒரு அணி அமைச்சிருக்காங்க. அதிமுக கூட்டணியில் அவங்க இல்லை. அதனால அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா ஈரோடு கிழக்கு தொகுதி அப்படிங்கிறது பாஜகவுக்கும் கணிசமான வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான். அதனால அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க, தேர்தலை சந்திக்க போறாங்களா, இல்ல அவங்களும் அதிமுக ஸ்டைல்ல அதிமுக எப்படி விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிச்சதோ அதே மாதிரி புறக்கணிக்க போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமக அங்க களத்துல இருந்தாங்க. பாமகவும் பாஜகவும் ஒரே அணியில் இருக்கிறதுனால பாஜக பாமக வேட்பாளரை ஆதரிக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. அந்த மூன்று முனை போட்டி அப்படிங்கிறது இருந்துச்சு. பட் இந்த முறை இந்த தொகுதியில பாஜக போட்டியிடுமா அல்லது எதிர்கட்சிகளுடைய பொது வேட்பாளர்னு யாரையாவது ஒருத்தர் நிறுத்தி எல்லாரும் அதை ஆதரிக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அவங்க கண்டிப்பா இந்த தேர்தலில் போட்டியிடுவாங்கன்னு தமிழ்நாடு அரசியலை கவனிக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் சொல்லிடும். ஏன்னா அவங்க கட்சி தொடங்கியதிலிருந்து இப்போது வரைக்கும் பொது தேர்தல், இடைத்தேர்தல் எல்லா தேர்தல்களையும் தொடர்ந்து போட்டியிடுறாங்க. அதனால இந்த தேர்தலிலும் அறிவித்தால் கண்டிப்பாக அவங்க போட்டியிடுவாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இருக்க போறதில்லை. அதே நேரத்துல கட்சி அங்கீகரிக்கப்பட்ட பிறகு அவர்கள் சந்திக்கக்கூடிய முதல் இடைத்தேர்தல் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு சின்னம் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. கடந்த முறை அவங்க 8% ஓட்டு வாங்கி எல்லோரையும் ஆச்சரியப்பட வைத்தார்கள். இந்த முறை அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்றதுக்கு இது சரியான வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவங்க இந்த தேர்தலை களம் காண்பார்கள் என்பதில் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. அடுத்தது எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய இன்னொரு கட்சி tamilaga vetri kazhagam. Vijay, நடிகர் vijay இந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி tamilaga vetri kazhagam அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சாரு. அக்டோபர் 27ஆம் தேதி முதல் மாநில மாநாட்டை நடத்தினாரு. கொடி அறிவிச்சாச்சு, கொள்கைகள் அறிவிச்சாச்சு, கோட்பாடு அறிவிச்சாச்சு. அரசியல் நகர்வுகளையும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த சூழல்ல இந்த இடைத்தேர்தலில் தவெக போட்டியிடுமா அப்படிங்கிற கேள்வியை இன்னைக்கே எல்லாரும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதற்கான பதில் என்ன அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது கண்டிப்பாக தவெக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடாது அப்படிங்கிறத தான் தவெக தரப்புல நம்ம விசாரிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் சொல்லக்கூடிய தகவலா இருக்கு. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போதே தவெக தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேர்ல தான் அந்த அறிக்கை வந்துச்சு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்கள் தயாராகி வருகிறோம், கட்சியினுடைய உட்கட்டமைப்பை பலப்படுத்துவது, கொள்கை கோட்பாடு, மக்கள் சந்திப்புன்னு சொல்லி நாங்கள் மக்களை சந்திச்சு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக போறோம். அதனால அதற்கு முன்பு நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் உள்ளிட்ட எந்த தேர்தலிலும் நாங்கள் போட்டியிட போவதில்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல விக்கிரவாண்டி தேர்தலுக்கான ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததுனால அந்த தேர்தலையும் போட்டியிட போறதில்ல, எங்கள் ஆதரவும் யாருக்கும் இல்லை என்பதை ரொம்ப தெளிவாகவே அவங்க கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே போதும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நாங்கள் நிச்சயமா இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டோம். அதே நேரத்தில் இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த அறிவிப்பு வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வந்த பிறகு vijay தொடர்பான ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுப்பாரு. அதுல இதை இன்னொரு முறை அவர் கிளாரிஃபை பண்ணுவார். ஏன்னா அவங்க போட்டியிடலை அப்படின்னாலும் யாருக்காவது ஆதரவு கொடுப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். கடந்த முறை நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது பார்த்தோம், அதிமுக அந்த தேர்தலில் போட்டியிடலைன்னு சொல்லும் போது நாம் தமிழர் கட்சி அவங்க கிட்ட ஆதரவு கேட்டாங்க. நீங்க தான் இந்த எலெக்ஷன்ல நிக்கிறல்ல, நாங்க திமுகவை எதிர்க்கிறோம், அதிமுக வாக்காளர்கள்லாம் எங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு காமனான ஒரு கோரிக்கையை சீமான் முன் வச்சிருந்தார். ஒருவேளை அந்த மாதிரி கோரிக்கைகள் முன்வைக்கப்படலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் தவெக உறுப்பினர்களோ தவெக ஆதரவாளர்களோ யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோ குழப்பமோ ஏற்படலாம். அதை தெளிவுபடுத்தும் விதமாக எங்களுடைய ஆதரவு யாருக்கும் இல்லை, நாங்களும் போட்டியிடவில்லை என்கிற ஒரு அறிவிப்பு vijay தரப்பிலிருந்து வரலான்னு சொல்லப்படுறாங்க. ஸோ இப்போதைக்கு இங்க திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தவெக அப்படிங்கிற ஒரு 5 முனை போட்டி தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதைக்கு எதிர்பார்க்கப்படுது. இதுல கூட்டணி கணக்குகள் வந்தால் சில விஷயங்கள் மாறுபடலாம். இப்போதைக்கு திமுக மட்டுமே அங்கே உறுதியாக போட்டியிடும். அதற்கு அடுத்தபடி நாம் தமிழர் கட்சியும் கண்டிப்பா போட்டியிடும் தெரிஞ்சிருக்கு. மற்ற கட்சிகளில் தவெக போட்டியிட போவதில்லை என்பதும் உறுதியாக தெரிஞ்சிருக்கிறது. அதிமுகவும் பாஜகவும் என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறது தான் இனி வரப்போற நாட்கள்ல அந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் சொல்லும் போது தான் நமக்கு தெரிய வரும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசியல் களத்துல சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடக்க போற ஒரு இடைத்தேர்தல் அப்படிங்கிறதுனால அதுல வாக்காளர்களுடைய மனநிலையை புரிந்து கொள்வதற்கும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு மெசேஜ் சொல்வதற்கும் ஆளுங்கட்சி நிச்சயமா அந்த தேர்தலை தங்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா பார்ப்பாங்க. அதே நேரத்தில் எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சி மீது ஒரு எதிர்ப்பலை இருக்கிறது அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கு அவங்களும் இந்த தேர்தலை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படியோ அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் முறை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழக அரசியல் களத்துல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.